Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிடைக்கவே செய்யாது என்று தெரிந்தும் தேவையில்லாமல் சின்னத்திற்காக போராடுவது ஏன்? சீமானின் மாஸ்டர் மைண்டை புரிந்து கொள்ளாமல் கேள்வி எழுப்பும் ஆதரவாளர்கள், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறத கடந்த ஆண்டே ஒன்றிய பாசிச பாஜக முடிவெடுத்துட்டு, அப்படின்னா தான் நம்மளுடைய வாக்கு வங்கியை தமிழ்நாட்டுல உயர்த்த முடியும் அப்படிங்கிறதும் அவர்களுடைய நீண்ட கால திட்டமா இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்ச்சியில மாட்டிக்கொண்ட நாம் தமிழர் கட்சி எப்படியாவது சின்னத்தை மீட்டணும் அப்படின்ட்டு முதல்ல முயற்சி செய்தார்கள். ஆனா போக போக அவர்களுக்கு இந்த முயற்சி வீண் முயற்சியா தான் போய் முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டு, இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ரொம்ப தீவிரமா டெல்லி ஹைகோர்ட் தள்ளுபடி செய்த மனுவை இப்போ உச்ச நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எப்படியாவது நாங்க சின்னத்தை மீட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் தொடர்ந்து வைத்துட்டு இருக்கிறாரு. இதுல சீமான் அவர்களுடைய ஒரு மாஸ்டர் மைண்ட் இருக்கு. அவர் ரொம்ப தெளிவா ஒரு சில காய் நகர்த்தல்களை பண்ணுறாரு. அது களத்திலையும் அவருக்கு மிகப்பெரிய அளவு ஆதரவாக மாறுது. அதை தாண்டி இந்த மாதிரியான சின்ன விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூவாக இருப்பதனால் முன்னணி ஊடகங்கள் கூட தொடர்ந்து இது குறித்து விவாதித்துட்டு வர்றாங்க. ரொம்ப முக்கியமா நேற்றைய தினம் maalaimurasu நம்ம எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க கரும்பு விவசாயி சின்ன மறுப்பு குறித்து மட்டுமே ஒரு விவாதத்தை நடத்தியிருக்காங்க. இது இதுவரைக்கும் எந்த ஒரு மீடியாக்களும் நடத்தாத ஒரு விடயம். அதுலயும் maalaimurasuல பேசிய ஐயா ரவீந்திரன் துரைசாமியா இருக்கட்டும், ஐயா ஐயநாதனா இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும், ஏன் பாஜக ஆதரிக்கக்கூடிய குமார் அப்படிங்கிற வலதுசாரியா இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் மக்கள் மத்தியில தெரிவித்த கருத்துக்கள் அனைத்துமே நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான ஒரு கருத்துக்களா தான் இருந்திருக்கு. சோ இது மாஸ் ஜனங்கள் மத்தியில ஒரு கருத்துருவாக்கத்தை மிகப்பெரிய அளவு உருவாக்குது. அதாவது சீமானுக்கு மிகப்பெரிய அளவு அநீதி நடத்தப்பட்டுள்ளது. அந்த அநீதிக்கு எதிராக அவர் நடத்தக்கூடிய சட்ட போராட்டங்கள் அவருக்கு பயனளிக்க மாட்டேங்கி. நீதிமன்றங்கள் மறுக்கக்கூடிய நீதியை மக்கள் மன்றத்தில் நாம் சீமானுக்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவு கொண்டு வருது. அதற்கான பதில நேற்றைய தினம் சாட்டையில ஒரு காணொலிய பதிவிட்டிருக்காங்க. அதாவது மக்கள் மனநிலை இந்த சின்னத்தை பறித்ததன் காரணமாக என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறது. அதுல முழுக்க முழுக்க மக்கள் ரொம்ப தெளிவா கரண்ட் அஃபேரை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இதுல பாஜகவின் கை எந்த அளவு இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சின்னம் மறுக்கப்பட்டாலும் சீமானுக்கு புதிய சின்னம் கொடுப்பதை நாங்க உடனே உணர்ந்து அதுக்கு தான் வாக்களிப்போம் அப்படிங்கிறதையும் மக்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. சோ சின்னம் அப்படிங்கிறது ஒரு மேட்டர் கிடையாது. ஆனா இந்த சின்னத்தை வைத்து நடக்கக்கூடிய அரசியல் எந்த அளவுக்கு சீமான பழி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அனைத்தையுமே மாஸ் ஜனங்கள் மத்தியில மிகப்பெரிய அளவு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இந்த சின்ன விவகாரம் தொடர்ந்து ஊடகங்கள்ல விவாதங்களா இருந்துட்டே இருக்கணும். அதை சீமான் ரொம்ப தெளிவா உணர்ந்திருக்கிறாரு. அதன் காரணமாக தான் உயர் நீதிமன்றத்துல மறுக்கப்பட்ட நீதியை உச்ச நீதிமன்றத்துல போய் நான் பெறுவேங்கிறத சொல்லிட்டு இருக்கிறாரு. அங்க நீதி கிடைக்குதோ இல்ல அநீதி கிடைக்குதோ, ஆனா மக்கள் மன்றத்துல சீமானுக்கு நிச்சயமாக நீதி கிடைக்கும் அப்படிங்கறதுல சீமான் ரொம்பவே உறுதியா இருக்கிறாரு. அதன் காரணமாக தான் இந்த மாதிரியான ஒரு சில அரசியல் காய் நகர்த்தல்கள்ல ஈடுபட்டு இருக்கிறாரு. இது முன்னணி அரசியல்வாதிகளையே ஆட்டம் காண வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டுல தேவையில்லாம அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி இங்க பாஜகவுக்கும் திமுகவுக்கும் சண்டையா, அதிமுக கூட்டணியில யாரு போய் சேர போறா அப்படிங்கிற மாதிரியான லூசுத்தனமான விவாதங்கள் நடத்தி கொண்டிருந்த ஊடகங்கள் கூட இப்போ விவசாய சின்னம் குறித்து பேசுறதுக்கு வந்திருக்காங்க. இது நிச்சயமாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பூஸ்ட் தான். தேர்தல் அரசியல்லையுமே அவர்களுடைய வாக்கு வங்கியை மிகப்பெரிய அளவு உயர்த்துறதுக்கு இது பயன்படும் அப்படிங்கிறது தான் இப்போதைய கள நிலவரம். நன்றி, வணக்கம்.